வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். எதிர்வரும் 17ஆம் தேதி புதிய சபாநாயகர் தெரிவு. முதலாவது அரசு முறை விஜயமாக நாளை இந்தியா செல்கிறார் ஜனாதிபதி. கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விற்பனை தொடரும் சோதனை நடவடிக்கை. விவசாயிகள் நடத்திய போராட்டத்தின் மீது கண்ணீர் புகை நீர்த்தாரை பிரயோகம். இனி விரிவான செய்திகள். அரிசியை மறைத்து வைத்துள்ள அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் இன்றும் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன்படி முற்பகல் 9 மணி வரையில் 200க்கும் அதிகமான சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பணிப்பாளர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்தினால் கடந்த 4ஆம் தேதி அரிசி இறக்குமதிக்காக தனியார் இறக்குமதியாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 200-300 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் தனது முதலாவது அரசு முறை விஜயமாக நாளை புதுடெல்லிக்கு விஜயம் செய்ய உள்ளார். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு இடையிலான இருதரப்பு உறவுகள் குறித்து கலந்துரையாடப்பட உள்ளது. இந்திய வெளியுறவு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்திய தலைநகரில் இடம்பெறவுள்ள வர்த்தக நிகழ்வொன்றிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலரை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். புதிய சபாநாயகரை அடுத்த நாடாளுமன்ற அமர்வின் முதல் நாளில் தெரிவு செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற பிரதி பொதுச் செயலாளர் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் 17ஆம் தேதி புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறவுள்ளது. புதிதாக தெரிவு செய்யப்படவுள்ள சபாநாயகர் தொடர்பில் சர்ச்சை எழுந்தால் அன்றைய தினம் வாக்கெடுப்பு நடத்தப்படும். எதிர்வரும் 17ஆம் மற்றும் 18ஆம் திகதிகளில் நாடாளுமன்ற அமர்வை நடத்துவதற்கு கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. சபாநாயகர் பதவியிலிருந்து தாம் விலகுவதாக அசோக ரன்வெல நேற்று அறிவித்த நிலையில் புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறவுள்ளது. தமது கல்வி தகமைகளை உறுதிப்படுத்தும் வரையில் சபாநாயகர் பதவியிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம் கலாநிதி பட்டம் பெற்ற ஜப்பான் பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் குறித்த ஆவணங்களை பெறுவதில் தற்போது சிரமங்கள் இருப்பதாகவும் அவற்றை பெற்று விரைவில் வெளிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தமது பட்டம் தொடர்பில் எழுந்துள்ள குழப்ப நிலையை கருத்தில் கொண்டும் அரசாங்கத்தின் மீதும் மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கும் நோக்கிலும் தாம் சபாநாயகர் பதவியிலிருந்து விலகுவதாக அசோக ரன்வெல தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் அரசியல் அமைப்பிற்கு அமைய 64 கீழ் 2வது சரத்தின்படி சபாநாயகர் ஒருவர் தமது பதவி விலகலை ஜனாதிபதிக்கு கடிதம் மூலம் அறிவிக்க வேண்டும். அதனை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டதன் பின்னர் பதவி விலகல் நடைமுறைக்கு வரும் என நாடாளுமன்ற பிரதி பொதுச் செயலாளர் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஹரியானா பஞ்சாப் எல்லையில் விவசாயிகள் நடத்திய போராட்டத்தின் மீது காவல்துறையினர் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை மேற்கொண்டுள்ளனர். குறித்த தாக்குதலில் 10 விவசாயிகள் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறைந்தபட்ச விலைக்கு பசலை மற்றும் விவசாயிகளுக்கான ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 8ஆம் திகதியிலிருந்து விவசாயிகளினால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். ஆஸ்திரேலியா இந்தியா அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி பிரிஸ்பேன் மைதானத்தில் இன்று ஆரம்பமானது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்துள்ளது. போட்டியின் 13.2 ஓவரில் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த போட்டியில் களமிறங்கியதன் மூலம் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தனது 100வது சர்வதேச போட்டியில் விராட் கோலி விளையாடி சாதனை படைத்துள்ளார். டெஸ்ட், ஒரு நாள், 20க்கு 20 ஆகிய 3 வகையான கிரிக்கெட் போட்டிகளையும் சேர்த்து ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக அவர் 100 சர்வதேச போட்டிகளில் விளையாடியுள்ளார். இதன் மூலம் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக 100வது போட்டிகளில் விளையாடிய இரண்டாவது இந்திய வீரர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். முதல் வீரராக கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக 110 போட்டிகளில் விளையாடி அந்த பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.